யூகேல பிள்ளைகளை வளர்க்குறவங்க நீங்களாக இருந்தால் முக்கியமான பல தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளை கண்டிப்பது தொடர்பாகவும் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற புதிய அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாளைய தினம் முதற்கொண்டு அடுத்து வரும் சில தினங்களுக்கு பிரித்தானியா முழுவதும் பலத்த ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கை தொடர்பான செய்திகளோடு சேர்த்து பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரித்தானியாவில் நடந்த இனக்கலவரத்திற்கு மிக முக்கியமான சூத்திரதாரியாக இருந்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சம்பந்தமான செய்திகளை இன்றைய நாள் பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வரதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பிள்ளைகளை கண்டிக்கிறது அப்படின்றது பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயமாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு நீங்க அடிக்கவே முடியாது, எந்த ஒரு காரணத்திற்காகவும் அவர்கள் மேல நீங்க கை வைக்க முடியாது அப்படின்ற மிக தீவிரமான ஒரு சட்டம் பிரித்தானியா முழுவதுமே இருக்கிறது. அண்மையில பிரித்தானியாவில் வெளியிடப்பட்ட ஒரு அதிர்ச்சிகரமான தரவின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்று ஐம்பது அளவுல இருந்த புகார்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதிகளில் ஆயிரத்து நானூற்று எழுபத்தொன்றாக அதிகரித்திருக்கிறது. பிள்ளைகளுக்கு அடித்தார்கள், பிள்ளைகளை கண்டிக்கிறதுல வன்முறையை கையாண்டார்கள் அப்படின்ற விதமான பல முறைப்பாடுகள் போயிருக்கிறது. இந்த முறைப்பாடுகளை கண்காணிக்கிற என்எஸ்பிசிசியினுடைய ஹாட்லைனுக்கு பல முறைப்பாடுகள் போயிருக்கிற அதே நேரம் இமெயில் மூலமாகவும் இந்த முறைப்பாடுகள் போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஸ்காட்லாந்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. குழந்தைகளுக்கு அடிக்கிறது மட்டும் கிடையாது, நீங்க குழந்தைய கோபத்துல உலுக்க கூட முடியாது, ஷேக்கிங் is prohibited அப்படின்ற ஒரு மிக முக்கியமான சட்டமும் சொல்லப்பட்டது. பிள்ளைகளை கண்டிக்கிறத பொறுத்தவரையில ஏசியன்ஸான பெற்றார்களுக்கு மிக பரவலான ஒரு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, அடிச்சு வளர்க்கிற பிள்ளை தான் திருந்தும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. இந்த கட்டுப்பாடு சர்வதேச ரீதியில வெளிநாடுகளுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா செல்லுபடியற்றதாகி விடுகிறது. இந்த வகையில பல குழந்தைகள் அவர்களாகவே முன் வந்து அவங்களுக்கு வன்முறை நடக்கிறதாக சொல்லி இருக்கிறாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் கை வைக்கிறதாகவும் அறைவதாகவும் ட்ரக் அபியூஸ் பண்ணுவதாகவும் மது அருந்திய நிலையில பேரண்ட்ஸ் சண்டை பிடிக்கிறதாகவும் இந்த குழந்தைகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளை பொறுத்தவரையில இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு பல முறை வார்னிங்குகள் வழங்கப்படும். இந்த எச்சரிக்கைகளுக்கு பிறகு இவர்கள் இதே நடவடிக்கையை தொடருவாங்களாக இருந்தா அந்த குழந்தையை கவுன்சில் பாரம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. பிள்ளைகளை கண்டிக்கிறது அப்படின்றது பிரித்தானிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த பிழையான கண்டிப்பு காரணமாக பல குழந்தைகள் முறையற்று போவதாகவும் பின்னாட்கள்ல மிகப்பெரிய கிரிமினலாக அவர்கள் வருவதற்கு இது ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்கு அப்படின்றதையும் ரிசர்ச்கள் மூலமாக பிரித்தானிய அரசாங்கம் மக்களுக்கு சொல்கிறது. இது மாத்திரமல்லாமல் குழந்தைகளையும் தாண்டி பக்கத்து வீட்டுக்காரர்கள் அதிகமானவர்கள் பிள்ளைகளுக்கு வன்முறைகள் நடக்கிறதை போலீசாருக்கு அறிவிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது நீங்க உங்க குழந்தையை கண்டிக்கிறீங்க அப்படின்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவங்களுக்கு ரிப்போர்ட் பண்றதாகவும் உடனடியாக விரைந்து இந்த சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல போலீசார் நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் இந்த தரவு சொல்கிறது.
பாகிஸ்தானை சேர்ந்த ஃபர்ஹான் ஆசிப் அப்படின்றவரை பாகிஸ்தான் போலீசார் கைது செய்திருக்காங்க. பிரித்தானியாவில் சவுத் போர்ட் கொலைகளுக்கு பிறகு நடந்த நாடு ரீதியான கலவரத்திற்கு மிக முக்கியமான காரணமாக செயற்பட்டவர் அல்லது அந்த வதந்தியை பரப்பியவர் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட நபர் சவுத் போர்ட் சம்பவத்தை தொடர்ந்து இந்த சவுத் போர்ட்ல கொலைகளை நிகழ்த்தியவர் ஒரு சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் குடியேறிய குடியேற்றவாசி. இவர் ஒரு முஸ்லிம் அப்படின்ற கருத்தை முதன் முதல்ல சேனல் த்ரீ அப்படின்ற ஊடகத்தின் மூலமாக உலகத்துக்கு தெரியப்படுத்துறார். இது ட்விட்டர்ல ட்ரெண்டிங் ஆகிறது. வேண்டுமென்றே இனக்கலவரத்தை பிரித்தானியாவில் தோற்றுவிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட இவர் செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய போலீசார் சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய போலீசாரும் பிரித்தானியாவினுடைய போலீசாரும் இது குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருப்பதாகவும் இந்த நபருடைய வீட்டில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது அங்கே கணனிகள் மற்றும் மொபைல் போன்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில உடனடியாக இப்படியான ஒரு வதந்தியை பரப்புறதுல மிக முக்கியமான ஒருவராக எக்ஸ் தளத்துல செயற்பட்டவர் இவர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இவர்கிட்ட இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டிருக்காங்க. இந்த விசாரணைகளின் போது எதற்காக இப்படி செய்தீங்க, உங்களுடைய பெயர்ல அல்லாத வேறு பெயர்கள்ல இந்த செய்திகளை பரப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் அளிக்கும் போது இந்த ஆசிப் அப்படின்ற நபர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இதனுடைய கன்சீக்வன்ஸ் எனக்கு தெரியாது, இது இந்த அளவு தூரத்துக்கு வளரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. நான் கேள்விப்பட்ட விடயங்கள் அந்த நேரத்துல ட்விட்டர் தளத்துல சொல்லப்பட்ட விடயங்களை சார்ந்துதான் என்னுடைய ட்வீட் அமைந்திருந்தது. ஆனா அப்போது யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்றது இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படியான ஒரு தரவுகளை வைத்து தான் நான் சொன்ன ஒழிய என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாக இதை நான் ஊடகங்கள்ல சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இவர் பற்றிய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த கலவரங்கள்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருக்கு நீதிமன்றம் ஊடாக தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் பல மில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்பிலான சொத்துக்கள் சேதமடைந்திருக்கிறது. இப்போதைய பிரதமராக இருக்கிற கியஸ்டாமருடைய நட்பெயருக்கு இது களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சர்வதேச ரீதியில பிரித்தானியாவில் ஒரு இனக்கலவரம் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு வாதம் பரப்பப்பட்டு பிரித்தானியாவினுடைய நட்பெயருக்கும் இது களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படியான வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பொய்யான போலியான தகவல்களை சொல்றவங்க மேல சட்டத்தை தீவிரமாக பிரயோகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் அண்மை காலமாகவே வலியுறுத்தி வந்தது. இது பாகிஸ்தான்ல நடந்திருக்கு அப்படின்றதுனாலையும் இவர் ஒரு பாகிஸ்தானியர் அப்படின்றதுனாலையும் பிரித்தானியாவினுடைய அழுத்தங்கள் பாகிஸ்தானிய போலீசாருக்கு வழங்கப்படலாம். இது குறித்து இந்த குறிப்பிட்ட நபருக்கு உயர்ந்த பட்ச தண்டனைகள் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை பகிரும் போதும் நம்ம யூடியூப்ல ஒரு சேனல் செய்யும் போது கூட ரொம்பவே பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கு. நாம மேற்கோள் காட்டுற விஷயங்கள் வந்து உண்மையானதாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நியூஸ் சொல்லும் போது, நான் ஒரு டேட்டாவை எடுத்து பேசும்போது அந்த லிங்கை ஒரு எக்ஸல்ல சேவ் பண்ணி வச்சுக்கொள்ற வழக்கம். எந்த செய்தித்தளத்திலிருந்து எடுத்தேன், எத்தனாம் தேதி வீடியோ, எந்த நியூஸ், எத்தனாவது நிமிஷம், எந்த லிங்க் அப்படின்றத வந்து ஒரு டேட்டா பேஸாக வச்சிருக்கிற ஒரு வழக்கம் இருக்கு. ஏன்னா நம்ம சொல்ற விஷயங்கள் ஒரு அத்தன்டிக் சோர்ஸ்ல இருந்து சொல்றதாக இருக்கணும். யாரோ ஒருவர் பரப்பிய வதந்தி இல்லைன்னா சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்ட விடயங்களை சொல்லும் போது தெளிவாக இது குறித்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது, ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கிறது, இவர் இப்படி சொன்னார் அப்படின்ற விஷயங்களை வந்து தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்குள்ள நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். அதற்கு மிக முக்கியமான காரணம் அதுதான். நம்ம வதந்தியை பரப்புறதா இருந்துடக்கூடாது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம மேற்கோள் காட்டி பேசும்போது அல்லது நம்ம சொந்த அபிப்பிராயத்தை சொல்லும்போது அதை கண்டிப்பாக அந்த இடத்துல குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் ஊடக தர்மம், ஊடக விழுமியமும் கூட. நாளை வெள்ளிக்கிழமை உட்பட எதிர்வரும் சில நாட்களுக்கு மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறு யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் முக்கியமான ஒரு அறிவித்தலை வெளியிடுகிறார்கள். ஏர்னஸ்டோ புயல் பிரித்தானியாவை கடக்கிற இந்த நேரத்துல மணிக்கு எழுபத்தைந்து மைல்ஸ் பெர் அவர் வேகத்துல காற்று வீசக்கூடும் அப்படின்றதுனால உங்களுடைய கதவுகள் மற்றும் ஜன்னல்களை பூட்டி வைங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. பலத்த காற்று உங்களுடைய டிரைவிங் பேட்டர்னையும் பாதிக்கும் அப்படின்றதுனாலையும் நிறை குறைந்த வாகனங்களை நீங்க பாவிக்கிறவர்களாக இருந்தால், சைக்கிளில் அதிகமாக பயணம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய பயணங்களை பிற்போடுங்க அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் சொல்கிறது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் அப்படின்றதோட சமர் முடிவுக்கு வாரதால நிறைய பேர் கடல் சார்பான பயணங்களை மேற்கொள்றாங்க. பல பயணங்களை வந்து இந்த வீக்கெண்ட்ல திட்டமிட்டு இருக்காங்க. இப்படியான நேரத்துல அதிக மாற்றத்துடனான எதிர்பார்க்கவே கணிக்கவே முடியாத ஒரு வானிலை மாற்றம் பிரித்தானியா முழுவதும் நிலவும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஸோ உங்களுடைய பயணங்களை வந்து ரொம்பவே கவனமாக வடிவமைச்சுக் கொள்ளுங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் கேட்டுக்கொள்றேன். பிரித்தானியாவினுடைய லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இங்கே வேலை செய்கிற பணியாளர்களுக்கான சாதகமான சட்டங்கள் பல மாற்றப்பட்டு கொண்டு வாரது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு சட்டம் தீவிரமாக்கப்பட போகுது அப்படின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ரைட் டு சுவிட்ச் ஆஃப் அப்படின்ற ஒரு சட்டம் தீவிரமாக்கப்பட போகிறது. அதாவது உங்களுடைய வேலை நேரத்திற்கு பின்னர் உங்களை ஒரு நிறுவனம் அணுகவோ உங்களை ரீச் பண்ணவோ முடியாது, அது சட்டப்படி குற்றம் அப்படின்ற ஒரு பில் பாஸ் ஆக இருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு ஆஃப் அப்படின்னு நீங்க வச்சீங்க அப்படின்னா ஐந்து ஒன்றுக்கு பிறகு கூட உங்களுக்கு யாருமே ஒரு வேலையை பணிக்க முடியாது. அப்படி உங்களுக்கு ஒரு வேலையை பணிப்பாங்களாக இருந்தால் அவர்கள் உங்களுக்கு பே பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட போகிறது. உங்களுடைய வேலை நேரத்துக்கு புறம்பாக நீங்க வேலை செய்ய முடியாது அப்படின்ற சட்டம் பிரித்தானியாவை பொறுத்தவரையில இருந்தாலும் கூட அது எழுத்துப்பூர்வமாக இல்லை அப்படின்றதுனால இந்த சட்டம் பாஸ் ஆக போவதாக சொல்லப்படுகிறது. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலை டைம் அப்படின்றது டைமுக்கான மேனேஜ்மெண்ட், டைமுக்கான முக்கியத்துவம் ரொம்பவே அதிகமாக இருக்கிற ஒரு நாடு. இது சட்டபூர்வமாக இயற்றப்பட போகிறது. இன்னும் தொழிலாளர்களுக்கு சாதகமான புதிய பல திட்டங்களை லேபர் கட்சி அறிமுகப்படுத்த போகிறது அப்படின்றதையும் மேலதிகமாக அவங்க சொல்றாங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வழமை போலவே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அதற்கு மிக்க நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த வீடியோக்கள் ஹோம் பேஜ்ல வரும். நீங்க தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணும்போது வந்து நம்ம கவுண்ட் கூடும், அது வந்து நமக்கு ஒரு உத்வேகத்தை தரும். தொடர்ந்தும் வீடியோ போடுறதுக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றத உங்களோட வளமை போலவே பகிர்ந்து கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் புதிய சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.